Meenakshi Faculty of Occupational Therapy. Admissions open for BOT and MOT. Apply now.
தட்டை, சீடை, முறுக்கு, ரிப்பன் போகடா, அதிரசம் என்ன வேணாலும் செய்யுங்க. ஒரே ஒரு 5 லிட்டர் இதய மந்த்ரா கடல் எண்ணெய் பேக் ஒரு மாசம் முழுசுக்கும் அத்தனை சமையலும் முடிச்சு விடலாம். இதய மந்த்ரா.
நான் இன்றைக்கி அந்த திருவள்ளூரில் நடந்த ரயில் விபத்து சம்மந்தமாக மக்களுக்கு என்ன விதமான ஹெல்த் பாதிப்புகள் வரலாம் அப்படிங்கிறத பற்றி சுருக்கமாக சொல்ல போகிறேன். அந்த ஹைட்ரோ கார்பன் மெட்டீரியல், இந்த டீசல் சம்மந்தப்பட்ட புகை பொதுவாக வெளியே வரும் பொழுது அதில் என்ன விதமான பொருட்கள் உடலுக்கு பாதிப்பு விளைவிக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்பர் 1 அதில் இருக்க கேஸ் பார்ட்டிகிள்ஸ். அதில் என்னென்ன கேஸஸ் இருக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, கார்பன் மோனாக்சைடு இருக்கும், சல்ஃபர் டை ஆக்சைடு இருக்கும், நைட்ரஜன் ஆக்சைடு இருக்கும், பென்சின் அப்படிங்கிற பொருட்கள் இருக்கலாம். இது இல்லாமல் அதில் நுண்ணிய துகள்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய PM2.5 அப்படிங்கிற பார்ட்டிகல்ஸ் இருக்கலாம். அந்த PM2.5 அப்படிங்கிறது எப்பயுமே நம்ம ஒரு ஹெல்த் பொல்யூஷன் பற்றி பேசும்போது கண்டிப்பாக பேசுவோம். அந்த 2.5 மைக்ரான் சைஸ் பார்ட்டிகல்ஸ் வந்து என்ன நேச்சர்னால், பெரிய பார்ட்டிகலாக இருந்தால் நம்ம காற்றுக்குழாய் பிரிஞ்சுக்கிட்டே போகும்பொழுது மேலேயே தங்கிரும். ஆனால் அந்த மிக சிறிய 2.5 பார்ட்டிகிள் அப்படிங்கிறது வந்து நுரையீரலோட கடைசி பகுதியான அல்வியோலை வரைக்கும் போய் உடலில் பாதிப்பு உண்டு பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். அதுபோக கேன்சர் உண்டாக்கக்கூடிய பொருட்கள், அரோமேட்டிக் ஹைட்ரோகார்பன்ஸ், பென்சீன் அப்படிங்கிற பொருட்களும் இந்த டீசல் எக்ஸாஸ்டில் கண்டிப்பாக இருக்கலாம். ஸோ இது எந்த பகுதியெல்லாம் முதல்ல பாதிக்கலாம்னு பார்த்தீங்கன்னா, எந்தெந்த பகுதியெல்லாம் அந்த கேஸ்க்கு எக்ஸ்போஸ் ஆகுது நம்ம உடல்லன்னு பார்த்தீங்கன்னா, முக்கியமாக கண், மூக்கு, தொண்டை, வாய் அல்லது நுரையீரல் மண்டலம் அன்று தோல், இதில் தான் வந்து இந்த பாதிப்புகள் வந்து நம்மளுக்கு அதிகமாக இருக்கும். கண் எரிச்சல், மூக்கு ஒழுகிறது, தொண்டை எரிச்சல், தொண்டை வலி, மூச்சு வாங்குறது, நெஞ்சு இறுக்கம் அல்லது இருமல், அப்புறம் தலைவலி, தலை சுற்றல், படபடப்பாக இருக்கிறது, தோல் எரிச்சல், இது மாதிரியான பாதிப்புகள் இதில் வர்றதுக்கான வாய்ப்புகள் மிக அதிகம். யாரை இது அதிகமாக பாதிப்புக்கு உள்ளாக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே நுரையீரல் சம்பந்தமான பாதிப்பு உள்ளவங்களுக்கு இது வாய்ப்புகள் அதிகமாகும். அதாவது ஒரு ஆஸ்மா நோயாளி, சிஓபிடி நோயாளி அல்லது இன்டர்ஸ்டிஷியல் லங் டிசீஸ் இருக்கிறவங்க, ஏற்கனவே ஆக்சிஜன்லாம் வீட்டில் யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், அவங்களுக்குலாம் இதனோட இம்பேக்ட் பல மடங்கு அதிகமாக இருக்கும். அதுபோக குழந்தைகள், பெரியவர்கள், அவங்களுக்கும் அந்த எதிர்ப்புத்தன்மை குறைவாக இருக்கிறதுனால அவங்களுக்கும் இதனோட பாதிப்புகள் அதிகமாக இருக்கலாம். இப்போது அதனோட பாதிப்புகள்லேருந்து குறையணும்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல அந்த இடத்த விட்டு தள்ளி இருக்கிறது எவ்வளோக்கு எவ்வளோ முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லது. வீடு கொஞ்சம் தள்ளி தான் இருக்குது, ஆனால் நாங்கள் இருக்க வேண்டிய சூழ்நிலை இருக்குது அப்படின்னால் முதல்ல கதவு ஜன்னல்களை மூடி வச்சிடணும். எக்ஸாஸ்ட் ஃபேன் இருந்தால் அது வழியாக அந்த காற்று உள்ளே வரதை தவிர்க்கிறதுக்கு எக்ஸாஸ்ட் ஃபேனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிடுங்க.
வேறு ஏதாவது ஒரு துவாரம் இருக்குது, அது வழியாக அந்த புகை உள்ளே வருதுனாலும் க்ளோஸ் பண்ணிடுங்க. முடிஞ்சால் அந்த இடத்த விட்டு தள்ளி இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏர் கண்டிஷனிங் யூஸ் பண்ணலாமான்னா அந்த ரீசைக்கிள் மோடை ஆஃப் பண்ணிவிட்டு ஏர் கண்டிஷனிங்கை யூஸ் பண்ணலாம். இது போக லாங் டேர்ம், நான் முன்னாடி சொன்னதெல்லாம் அக்யூட் எஃபெக்ட்ஸ். லாங் டேர்மில் என்ன மாதிரியான பாதிப்புகள் ஏற்படலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ரொம்ப அதீத அளவில் அந்த புகை உள்ளே போகுது, ரொம்ப நேரம் அதில் எக்ஸ்போஸ் ஆகிறோம் அப்படின்னால் அவங்களுக்கு ஈவன் கேன்சர் மாதிரியான பாதிப்புகள், ஆஸ்மா நோயினோட தீவிரத்தன்மை ரொம்ப அதிகமாகிறது ஆகியவை ஏற்படலாம். அதனால் தயவு செய்து அந்த இடத்துலேருந்து அப்புறப்படுத்தி இருக்கிறது மிக மிக நல்லது. மிக்க நன்றிங்க. Thank you very much.